பாபநாசம் பகுதிகளில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் நெல் கொள்முதல் செய்வதற்கு சாக்கு தட்டுப்பாடு கூடுதலாக சாக்கு பைகளை இருப்பு வைக்க விவசாயிகள் கோரிக்கை. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் பகுதிகளில் 100க்கும் மேற்பட்ட ஏக்கரில் நெல் கோடை சாகுபடியில் விவசாயிகள் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது அறுவடை பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் நெல் கொள்முதல் செய்வதற்கு தேவையான சாக்கு தட்டுப்பாடு பற்றாக்குறை அதிகமாக உள்ளது. மேலும் சாக்கு தட்டுப்பாடு உள்ள கொள்முதல் நிலையங்கள் மருத்துவக்குடி, துரும்பூர், பாதிரிமேடு, சுவாமிமலை, அலவந்திபுரம், நாகக்குடி உள்ளிட்ட கொள்முதல் நிலையங்களுக்கு அறுவடை பணிகள் தீவிரமாக முடிந்து நெல் வரத்த வரத் தொடங்கியுள்ள வேளையில் உடனடியாக மாவட்டத்தின் அனைத்து கொள்முதல் நிலையங்களிலும் சாக்கு பைகள் கூடுதலாக இருப்பு வைத்து தாமதமில்லாமல் நெல் கொள்முதல் செய்யப்பட வேண்டும் எனவும், காலச் சூழ்நிலை மாறிக்கொண்டே இருப்பதால் திடீர் மழை வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. எனவே தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் உடனடி நடவடிக்கை மேற்கொண்டு நேரடி கொள்முதல் நிலையங்களில் கூடுதலாக சாக்குப்பைகளை இருப்பில் வைக்க வேண்டும் என விவசாயிகள் சார்பில் தமிழ்நாடு காவிரி உழவர்கள் பாதுகாப்பு சங்க செயலாளர் சுவாமிமலை சுந்தர விமல்நாதன் கோரிக்கை விடுத்துள்ளார்.